நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யா. பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போறோம். முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு தீப்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மொத்தம் முப்பது நாள் ஐப்பசி மாதம். இதனுடைய பலன்கள் இந்த ம- ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு வந்து கடகத்துல உச்சமடைகிறார். சஞ்சாரம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஐப்பசி நாலாம் தேதி சர்வ அமாவாசை திதி, ஐப்பசி பத்தொன்பது பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அந்த உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல நீச்சமாக இருக்கார் பதினேழு நாள். ஆனா அந்த நீச்சம் வீ- அதுக்கு வீடு கொடுத்த புதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறார்கள். புதன் உச்சம் அஞ்சு குடையவன், ராசிநாதன் ஆறில் ஆட்சி பெறுகிறார். அதுக்கப்புறம் பதினேழு தேதிக்கு பிறகு சு சுக்கிரனே வந்து துலாத்துக்கு சென்று சென்று விடுகிறார். அப்புறம் ராசிநாதனுடைய நிலை சிறப்பு அஞ்சிக்குடைய ரெண்டுக்கும் அஞ்சிக்கும் உடைய புதன் சிறப்பாக இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் உற்சாகம் நிறைந்த ஒரு மாதமாக அமையப் போகிறது. மற்ற கிரகங்கள் இந்த ராசிக்கு சாதகமாக இருக்கின்றனவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரா இருக்குங்க. இந்த விஸ்வாவச ஆண்டு ஐப்பசி மாதம் மற்ற கிரகங்கள் சிறப்பாக இருந்து இந்த ரிஷபராசிக்கு ஒரு உன்னதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. சரி, பத்துல ராகு இருக்கு, சூப்பர். பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறத விரிவாக்கம் பண்ணுவார் பிரம்மாண்ட நாயகன். அப்ப தொழில வளர்ச்சி பெரிய வளர்ச்சி இருக்கும். கேட்கிற இடத்துல இது நாள் வரைக்கும் கடன் காட்சிகள் கே- கேட்கிற இடத்துல கடன் க- கிடைச்சிருக்காது, இப்போ கடன் கிடைக்கும். அதை வச்சு தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்க, தொழில் வந்து வளர்ச்சியா இருக்கும். இல்லை வெளிநாடு போக போறாங்க அப்படின்னா வெளிநாடு போங்க. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு சிறப்பான காலம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்றவங்க, speculation, online business, share market ஈடுபாடு காட்டுவ அத்தனை பேர்களுக்கும் அற்புதமான நேரம். தொழிலில் நீங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் இருமடங்கு வருமானம் வரும். உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயே வந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், நிதித்துறை, நீதித்துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டம். Electrical, electronical goods production and sales and service பண்ணக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்தக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ஒரு பிரம்மாண்ட காலம் இந்த மாதம். சனி பகவான் பொறுத்தவரையும் பத்துக்குடையவன் பதினொன்றுல வக்ரமாக இருந்தாலும் குரு பார்வை இருப்பதால் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அப்போ பதினோராம் இடத்தில் சனி இருப்பது சூப்பரோ சூப்பர். அப்போ தொழிலில் ஒரு இமாலய வளர்ச்சி இந்த ஐப்பசி மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்க போகிறது. இது காரிய சித்தி நிச்சயமா இருக்கும். ஏன்னா எடுக்கிற முயற்சி எதுவாக இருந்தாலும் அது நல்ல வெற்றியை தேடித் தரும் என்று சொல்லலாம். மூணில் குரு சூப்பர், உச்சம் பெற்ற குரு பகவான் ரொம்ப அற்புத பலன்களை வாரி வழங்க போகிறார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஏழுக்குடையவன் முதல் பத்து நாள் துலாத்தில் இருந்தாலும் அதுக்கப்புறம் இருபது நாள் ஆட்சி வருகிறார். செவ்வாய் குரு பார்வையில் இருக்கிறார். அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் ஏழாம் இடம். அப்போ வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக, பக்கபலமாக, உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். அவங்களுக்கு சமூகத்தில் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நிலை. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒர்க் பண்றவங்களா இருந்தா, ஒர்க் பண்ற இடத்துல அவங்களுக்கு வந்து ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர், பதவி இது போல ஏதாவது உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அல்லது அவங்க பிறந்த வீட்டில இருந்து ப- அது பாகப்பிரிவினர் கொண்டு வருவாங்க, பொருளோ அல்லது நகையோ அஹ், இது போல கேஷ் ரொக்கமாகவும் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இது வந்து உங்களுக்கு மன திருப்தியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பத்திய பத்தில் ராகு பிரம்மாண்ட நாயகன் நல்லது செய்வார். பதினொன்னில் சனி. ஸோ பண மழை பொழியக்கூடிய ஒரு காலம், குபேர சம்பத்து கோடீஸ்வர அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது விளங்குகிறது என்று சொன்னால் மிகையாகாது. குரு பகவான் உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். எல்லாம் பாக்கியமாகவே நடக்கும். வெளிநாடு அதான் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி போறவங்க, நீங்க உயர்கல்விக்கு போறீங்க, உத்தியோகத்துக்கு போறீங்க, சொந்த தொழிலுக்காக போறீங்க, எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய தருணம். அது மட்டுமல்ல, ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேர்ல நீங்க போயிட்டு வந்தாலும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம், அற்புதமான ஒரு நேரம். நாளில் கேது இருப்பதால் மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல தாய்க்கு தா தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிட்டு போங்க. மற்றபடி அரசு உத்தியோகம், தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பான காலம், வெளிநாடு போகிறவங்களுக்கும் அற்புதமான நேரம், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் நல்ல நிலையில இருக்கிறதால பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வீடு வாங்க, வீடு விற்க, இதெல்லாம் ஏ- நல்ல ஒரு அந்த தொழிலில் ஈடுபாடு செய்பவர்களுக்கு சிறப்பான காலம், நேரம். சுக்கிரன் புதனுடைய பரிவர்த்தனை யோகத்தால் உங்களை பொறுத்தவரையிலும் பத்திரிகை துறை, மீடியா துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் ஒரு உன்னதமான காலம், நேரம். ரெண்டாம் இடம், அதாவது ராசியை சனி பார்க்கிறார். டென்ஷனா இருப்பீங்க, பரபரப்பா இருப்பீங்க. அஞ்சாம் இடத்து அதிபதி நல்ல நிலையில உச்சமா இருந்தாலும் சனி பார்க்கறதால பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லைங்க. பிள்ளைகளுக்கும் ஆஹ், கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி இந்த ராசி அன்பர்கள் ஒன்பது பத்து, அதாவது ஒன்பது பத்து பதினொன்று சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. இந்த ஐப்பசி மாதம் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பரான ஒரு காலகட்டம். சொந்த தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், இல்லை வேற ஏதாவது நீங்க எந்த தொழில் பண்ணாலும் அற்புதமா ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய தருணங்க இது. பல மழை பொழியக்கூடிய ஒரு காலம், நினைச்சதை சாதிக்க முடியும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலும் மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி நாளில் கேது, தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அந்த அஹ், கேதுவுக்கு பிரீத்தி பண்ணிக்கங்க, பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த ஐப்பசி மாதம் ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமா சாதிக்கும் ஒரு மாதம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்குகிறது. படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மற்றபடி எந்த குறையும் இல்லைங்க. நன்றி.